Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் தேர்ட்டீன் உயிரினங்களின் அமைப்பு நிலைகள். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய ஓரிரு வார்த்தைகளில் விடையளி, அதில் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். ஃபிஃப்த் ரோமன் ஓரிரு வார்த்தைகளில் விடையளி. இது கீழே வந்து மொத்தம் டென் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக மார்க் பண்ண வைப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஹிருடினேரியா கிரானுலோசா ஹிருடினேரியா கிரானுலோசாவின் பொது பெயரை எழுது. இதுக்குள்ள ஆன்சர் பக்கத்தில் எழுதிக்கோங்க. இந்திய கால்நடை அட்டை அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. இந்திய கா கால்நடை அட்டை. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், அட்டை எவ்வாறு சுவாசிக்கிறது? அட்டை தோல் மூலம் சுவாசிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஆன்சர் எழுதிக்கோங்க. தோல், அட்டை தோல் மூலம் சுவாசிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் எழுதணும். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், முயலின் பல்வாய்ப்பாட்டினை எழுதுக. முயலின் பல்வாய்ப்பாட்டினை எழுதுக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number hundred and seven ninety ஒனில் இருக்குது. ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டி ஒனில் இருக்குது. Page number hundred and ninety ஒனில் லெஃப்ட் சைடில் லாஸ்ட் பேராகிராஃப், அதில் வந்து ஃபிஃப்த் லைன் முயலின் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி லாஸ்ட் லைன் இது வரைக்கும். ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் இதுலேருந்து இது வரைக்கும். இது வந்து ஓரிரு வார்த்தைகள் விடையளி, அதனால் ஓ ஒன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். அதில் உள்ள ஃபஸ்ட் கொஸ்டினில் அதனால் ஓ போட்டு ஒன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், அட்டையின் உடலில் எத்தனை இணை விந்தகங்கள் உள்ளன? இதுக்குள்ள ஆன்சர் வந்து சென்டென்ஸ் ஃபார்மேட்டில் எழுதிக்கோங்க. அட்டையின் உடலில் பதினோரு இணை விந்தகங்கள் உள்ளன அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் எழுதிக்கோங்க. அட்டையின் உடலில் இந்த எத்தனை அப்படிங்கிற இருக்கக்கூடிய இடத்துல இந்த ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க. ஓகே, பதினொன்று. அட்டையின் உடலில் பதினோரு இணை விந்தகங்கள் உள்ளன. இதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், முயலில் டயாஸ்டிமா எவ்வாறு உருவாகின்றது? இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number hundred and ninety ஒனில் இருக்குது. Page number hundred and ninety ஒனில் லெஃப்ட் சைடில் லாஸ்ட் லைன் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். முயலுக்கு கோரை பற்கள் கிடையாது. இதுலேருந்து ஃபிஃப்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ரைட் சைடில் ஃபோர்த் லைன் இது வரைக்கும் ஃபிஃப்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின், இரு சுவாச கிளைகளுடனும் இணைந்துள்ள உறுப்புகள் எவை? இரு சுவாச கிளை கிளைகளுடனும் இணைந்துள்ள உறுப்புகள் எவை?
நுரையீரல்கள். இதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். சென்டென்ஸ் ஃபார்மேட்டில் எழுதிக்கோங்க. இரு சுவாச கிளைகளுடனும் இணைந்துள்ள உறுப்புகள் நுரையீரல்கள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின், அட்டையின் எந்த உறுப்பு உறிஞ்சி கருவியாக பயன்படு உறிஞ்சு கருவியாக பயன் செயல்படுகிறது? அட்டையின் எந்த உறுப்பு உறிஞ்சு கருவியாக செயல்படுகிறது? இதுக்குள்ள ஆன்சர் வந்து தசையாலான தொண்டை. அட்டையின் தசையாலான தொண்டை பகுதி தொண்டை பகுதி உறுப்பு உறிஞ்சி கருவியாக செயல்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் எழுதிக்கோங்க. அட்டையின் தசையாலான தொண்டை பகுதி தொண்டை பகுதி உறுப்பு உறிஞ்சு கருவியாக செயல்படுகிறது. இதுதான் செவன்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் எய்த் கொஸ்டின், சிஎன்எஸ்ஸின் விரிவாக்கம் என்ன? இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. இதே பேஜில் கீழே எழுதியிருக்கேன். இதான் வந்து எய்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். சிஎன்எஸ் என்பது மைய நரம்பு மண்டலம் ஆகும், அதாவது சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம். இது அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. இதான் வந்து எய்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் நைன்த் கொஸ்டின், முயலின் பல்லமைவு ஏன் ஹெட்டிரோடான்ட் பல்லமைவு எனப்படுகிறது? இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி ஃபோரில் எழுதியிருக்கேன். இதான் வந்து நைன்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். வெட்டுப்பல், முன்கடவாய்ப்பல், பின்கடவாய்ப்பல் என முயலின் பற்கள் வெவ்வேறு வகையாக உள்ளன. இத்தகைய பல்லமைவுக்கு மாறுபட்ட பல்லமைவு ப மாறுபட்ட பல்லமைப்பு அல்லது ஹெட்டிரோடான்ட் என்று பெயர். இதுதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டென்த் கொஸ்டின், அட்டை ஓம்புயிரியின் உடலிலிருந்து எவ்வாறு இரத்தத்தை உறிஞ்சுகிறது? அட்டை ஓம்புயிரியின் உடலிலிருந்து எவ்வாறு இரத்தத்தை உறிஞ்சுகிறது? இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number hundred and eighty நைனில் இருக்குது. பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி நைனில் இந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட் இருக்கலாம், இதில் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி அட்டையின் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. அட்டையின் தொண்டை ரத்தத்தை உறிஞ்ச பயன்படுகிறது. இந்த பாயிண்ட் மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் தேர்ட் பாயிண்ட் ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஃபோர்த் பாயிண்டில் தேர்ட் லைன் இது வரைக்கும் டென்த்து கொஸ்டினுக்குள்ளே ஆன்சர். ஃபஸ்ட்டு இதை மார்க் பண்ணிக்கோங்க. இதில் வந்து அரை மார்க் போட்டு ஃபஸ்ட்டு அட்டையின் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் தேர்ட் பாயிண்டில் ஸ்டார்ட் பண்ணி ஃபோர்த்து பாயிண்டில் உள்ள தேர்ட் லைன் வரைக்கும் டென்த்து கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். யூனிட் தேர்ட்டீனில் உள்ள டென் கொஸ்டின்ஸ்குள்ளே, அதாவது ஓரிரு வார்த்தைகளில் விடையளி, அதில் கொடுத்துருக்கக்கூடிய டென் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் தேர்ட்டீனில் உள்ள குறுகிய விடையளி இதில் கொடுத்துருக்கூடிய கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.